வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் ஒன்பது. தேனென்று பாகென்று உவமிக்க ஒணா மொழி தெய்வவள்ளி கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவன்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. பாடலின் இனிமையை நாம் கேட்கும்போதே உணரலாம். கடவுளுக்கு நம்ம பொதுவாக எப்படி அலங்காரம் செய்வோம்? கோயிலில் முருகனுக்கு சந்தன காப்பு, திருநீர் காப்பு, தங்க கவச்சம், வெள்ளி கவச்சம், ராஜ அலங்காரம், இப்படி நிறைய விதவிதமாக அழகுபடுத்துவாங்க. நம்ம வண்ண மலர்களால் நாம் வீட்டில் முருகனுக்கு வண்ண மலர்களால் நறுமண மலர்களால் நாம் அலங்காரம் செய்வோம். ஆனால் அருணகிரியார் தமிழ் மொழி இனிமையான மொழியை கொண்டு தீ செஞ்சொற்களால் செஞ்சொற்களால் அவர் பாமாலை சூட்டுகிறார். இதுவே கந்தர் அலங்காரம். கந்தர் அனுபூதியில் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த சொற்கள்லேருந்து கற்ற அந்த பாமாலையை நான் உனக்கு சூட்டுகிறேன் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பணிந்திடுவாம். இப்படி நான் அந்த பாமாலை சூட்டுவது யார் எனக்கு துணையாக இருக்கணும்னா பஞ்சக்கரவானை விநாயகரை துதிக்கிறார். விநாயகரே அப்பா நீ தான் எனக்கு துணை அப்படின்னு துதிக்கிறார். அதுபோன்று இங்கே வள்ளியம்மையின் மொழி இனிமையானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வள்ளியம்மை தெய்வ வள்ளி கோன், கோன் என்றால் அரசன். தெய்வ வள்ளியின் கோன் யாரு? முருகன். முருகன் எப்படி வள்ளியிடம் ஈர்த்து போகிறார்? எப்படி முருகன் வள்ளியிடம் சென்று சேர்கிறார்? வள்ளியின் இனிமையான மொழியால். என்ன எப்படி இனிமையான மொழி? ஆலோலம் பாடுவதில் வல்லவர் வள்ளி. திணைப்புலங்களை காக்கும் பொழுது ஆலோலம் பாடி பறவைகளை அவர் அங்கிருந்து அகற்றி இருக்கிறார். பறவைகளை அங்கிருந்து அகற்றுவதற்கு, திணைப்புலங்களை காப்பதற்கு, பயிரை காப்பதற்கு, இன்னும் போனால் பக்தி பயிரை காப்பதற்கு அப்படின்னு சொல்லுவார்கள். பக்தி பயிரை காப்பதற்காக அவர் அரும்பாடுபட்டிருக்கிறார் வள்ளி. அதனால் முருகன் ஈர்த்து போகிறார். வள்ளியின் மேல் அன்பு கொண்டு, அந்த மொழிதான் அன்பு கொண்டு அவரிடம் சென்று சேர்த்திருக்கிறது என்று சொல்கிறார். அது எப்படி? தேன் என்று பாகென்று உமைக்கவனா மொழி தெய்வவள்ளி அப்படின்னு சொல்கிறார். தேன் நம்ம இனிமையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? மலர்கள்லேருந்து தேனீக்கள் கொண்டு சேர்க்கிற தேன், இயற்கையான தேன் வந்து ரொம்ப இனிப்பானது அப்படின்றோம். பாகு என்று, பாகுன்னா நம்ம கற்கண்டுலேருந்து நம்ம பாகு எடுக்கிறோம் இல்லையா? சர்க்கரையிலேருந்து நம்ம இனிப்பு செய்யணும்னா எப்படி கெட்டிப்பாகு, இளம்பாகு இதெல்லாம் போட்டு நம்ம இனிப்பு செய்கிறோம். எதுக்கு? இனிமை கூடுவதற்கு, நல்ல தித்திப்பாக சுவையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாகு. அந்த தேன் என்று பாகு என்று உவமைக்கவனா மொழி.
அதுக்கு ஓமே கிடையாது. வள்ளியின் மொழியின் இனிமை, வள்ளியின் மொழியின் இனிமைக்கு ஓமே கிடையாது. ஒப்புமையே பண்ண முடியாது. இதற்கொப்ப இது அப்படின்னு சொல்லவே முடியாது. அது போல இருக்குது, இது போல இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓமை காட்டவே முடியாது. அவ்வளவு இனிமையானது வள்ளியின் மொழி இனிமை அப்படின்னு சொல்கிறாரு. அப்பேற்பட்ட வள்ளியின் கோன், கோன் என்றால் முருகன், அரசன். அந்த வள்ளியின் முருகன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த முருகன் எனக்கு ஒன்று உபதேசித்தார். திருப்புகழில் சொல்லியிருப்பார் வள்ளியை பற்றி. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. அந்த பாகு கனிமொழி அப்படின்னு அதுலேயும் சொல்லியிருப்பார். ஆக அப்பேற்பட்ட முருகன், வள்ளியின் முருகன் அன்று எனக்கு உபதேசித்தது, திருச்செங்கோட்டு மலையில் உபதேசித்தார் அப்படின்னு படித்தோம் இல்லையா? அந்த உபதேசம் ஒன்று உண்டு கூற ஒன்றோ, அதை நான் இங்கே சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாரு. அது என்ன அந்த உபதேச பொருள் என்ன அப்படின்னா, வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று, இதெல்லாம் கிடையாது. வான் அப்படின்னா ஐம்பெரும் பூதங்கள் இருக்கு இல்லையா? ஐம் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று இப்படின்னு ஐந்து இருக்கு இல்லையா? அந்த ஐந்தும் கிடையாது. வானளவுக்கு இல்லை, காற்றளவுக்கு இல்லை, தீ அளவுக்கு இல்லை, நீரளவுக்கு இல்லை, மண்ணளவுக்கு இல்லை. அப்போ எப்படி? தானன்று, தான் என்பது இங்கு முருகப்பெருமானை குறிக்கும். அவனன்று, தான்னா முருகன், அவனும் கிடையாது. நான் அன்று, நானும் கிடையாது. அசரீரி அன்று, சரீரம் என்றால் உடல் இல்லையா? அசரீரி என்றால் உடலற்ற உருவம் இல்லை, உடலற்ற உருவமும் கிடையாது. சரீரி என்று உடல் உள்ள உருவமும் கிடையாது. இதான் சொல்கிறார், எதுவுமே கிடையாது. அப்போ என்னது அது? எல்லாம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட மெய்ப்பொருள். அது என்ன அப்படின்னா, it is one that is none other because it is beyond everything else அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உபதேசமானது எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது, சுப்பீரியர் டு அப்படின்னு சொல்கிறார். அந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட மெய்ப்பொருள் எனக்கு அறிவுறுத்தப்பட்டது முருகப்பெருமானால். அவர் யார்? வள்ளியின் அரசன். மொழி இனி இனிமையான மொழி கொண்ட வள்ளியின் அரசன். அவன் எனக்கு அளித்த உபதேசம் மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த மெய்ப்பொருளை அடைய வேண்டுமென்றால் அவனை மனதார துதிக்க வேண்டும். மனதார துதித்து மெய்ப்பொருளை காணுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் அருணகிரியார். Thank you.